அது மட்டுமல்ல அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இன்னும் நாங்கள் பயப்பட வேண்டும். இன்று நாங்கள் சமூகத்திலே காண்கிற ஆண் பெண் சார்ந்த அந்த விழுமியங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாரதூரங்கள், கண்கூடாக நாங்கள் பார்க்கிற அல்லது சமூக வலைதளங்களில் கேட்கிற மிக மிக யதார்த்தமாக நடக்கிற அந்த விஷயங்கள் சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சொன்னார்கள், மறுமை நாளின் அடையாளமாக சொன்னார்கள். மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றுதான் விபச்சாரம் அதிகரிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லது அந்த எல்ஹருஸ்ஸினா என்பது அதிகரிக்கும் என்பதை தாண்டி பகிரங்கமாக விளங்கும். அதை ஒரு ஓப்பனாக செய்வதில், அதாவது பப்ளிக்கான முறையில் அந்த விஷ அது சம்பந்தமான விஷயங்கள் நடப்பதில் சமூகம் அசட்டை பண்ணிக்கொள்ளாது, கேயா பண்ணாது, அது ஒரு மேட்டராகவே இருக்காதவர்களுக்கு சர்வசாதாரணமாக அதை கடந்து போகிற நிலைமைகள் வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இடத்தை மையமாக வைத்து எங்களுடைய வீடுகளை, குடும்பங்களை பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இன்று நாங்கள் வாழ்கிற இந்த சூழலில் இதற்கான வழிகள், அதாவது நான் சொன்ன அந்த வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தை நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அதற்கான வழிகள் அதிகரித்திருக்கிறது. விபச்சாரம் அதிகரித்திருக்கிறதா இல்லையா என்று பேசுவதை விட அது அதற்கான வழிகள் நிறைய திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணங்கள் நாங்கள் சொல்லலாம். இன்று ஒரு பல்கலாசார சமூகத்தில் நாங்கள் வாழ்கிற காரணத்தினால் தனித்துவமான ஆண் பெண் தொடர்பாடல் ஒழுங்கை நாங்கள் மறந்து விடுகிறோம். வீட்டுக்குள் என்னதான் பேசினாலும் ரோட்ல இறங்குற பொழுது ஒரு மல்டி கல்ச்சராக இருக்கிற காரணத்தினால், எல்லா சமூகத்தையும் நாங்கள் முகம் கொடுக்கிற காரணத்தினால் அது ஒரு பாரதூரமான விஷயமாக எங்களுடைய மண்டைக்குள் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அதே போல இன்று நம் சமூகத்தில் வளர்ந்து வருகிற வாலிபர்கள், பாடசாலையில் படிக்கக்கூடிய, யூனிவர்சிட்டிகளில் படிக்கக்கூடிய, அல்லது வீதிகளில் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய, நல்ல உழைப்புகள் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மா வாலிப சமூகத்திடம் இஸ்லாம் அடிப்படையாக சொல்லித்தந்த அஜ்னபி மஹரமி உறவிலே பெரிய ஒரு பலவீனம் இருக்கிறது. அஜ்னபி மஹரமி விஷயத்திலே யார் அஜ்னபி யார் மஹரமி என்று விளங்குவதற்கப்பால் அந்த சொல்லுக்கான அர்த்தம் அப்படி ஒன்று மார்க்கத்தில் இருக்கிறதா என்று கேட்கிற அளவுக்கு நம் சமூகத்திலே அந்த தலைப்பு பேசப்படாத அல்லது மறக்கடிக்கப்பட்ட தூரமான ஒரு தலைப்பாக இருக்கிறதை பார்க்கிறோம். அதே போல நாங்கள் ஒரு சிறுபான்மையான சமூகத்திலே வாழ்வதனால், நான் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் சில அசௌகரியங்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது. அதாவது நாங்கள் கலவன் பாடசாலைகளில் நமது பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டி இருக்கிறது. அப்போ கலவன் பாடசாலைக்கு ஆஹ் நாங்கள் அனுப்புகிற பொழுது ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, அந்த பிள்ளை ஒரு ஓலவல் வரைக்கும் படிக்கிறதா இருந்தால், ஒரு புத்தி தெரிகிற வயசு ஒரு அஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு என்று வைத்துக் கொண்டால், ஆறாம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட ஓலவல் வரைக்கும் ஒரு ஆறு வருஷம் ஒரு கலவனான, அதாவது அந்த பிள்ளையுடைய அதிகமான நேரங்கள் கலவன் கலாசாரத்திலே வளர்ந்து வருகிறது.
இதனால் விபச்சாரத்தை நெருங்குகிற பாவம் அல்லது குடும்பத்தில் அந்த ஆண் பெண் உறவில் இருக்கிற ஒழுக்கம் சம்பந்தமான விஷயம் அடிபட்டு போவதை, குறைந்து போவதை நானும் நீங்களும் பார்க்கலாம். அதே போல கலவனான பஸ் பயணங்கள், அதே போல வீதிகளில் ஹோட்டல்களில் எங்கு பார்த்தாலும் நாங்கள் நாங்கள் காணுகிற அந்த கலவனான வாழ்க்கை முறை, இதனால் பெரும் ஒரு அபாயத்தை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் ஒரு அபாயத்தை நாங்கள் கேள்விப்பட்டுக் கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்கிறோம். சரி, இப்படி இருக்கிற காரணத்தினால் நாங்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு சரி அப்படித்தான் உலகம் கெட்டு போய்விட்டது, நாங்களும் கெட்டு போய் விடுவோம் என்று வாழ்ந்துவிட முடியுமா? வாழ்ந்துவிட முடியாது. அப்ப இதற்கான இஸ்லாமிய வழிகாட்டல் என்ன? எப்படி ஒரு குடும்பத்தை இஸ்லாமிய குடும்பமாக கட்டமைப்பதில் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது என்பதை படிக்க வேண்டும். முடியுமான வரைக்கும் போராடி நம்முடைய வீடுகளில் அதனை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறார். இதில் இன்னொரு ஆபத்து, நான் சொன்ன இந்த கலவன் பாடசாலைகள், கலவனான வாழ்க்கை பயணங்கள், வீதிகளில் நாங்கள் காண்கிற பிற சமூகத்துடைய ஒரு கலவனான வாழ்க்கை முறை, இதையெல்லாம் வைத்து ஒரு சமூகம் உருவாகி வருகிறது. அதுதான் பயங்கரமான புள்ளி. என்னவென்று சொன்னால், அதாவது உடையால் இஸ்லாத்துடன் வாழ்கிற, மனதால் ஒரு கலாசார மாற்றத்துக்கு ஆளாக்கப்பட்ட அல்லது பிற கலாசாரங்களை விரும்புகிற, அபாயா போட்டிருக்கிறார்கள் அல்லது முஸ்லிம் ஆடைகள் அணிந்த ஆண்களாக இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க வேறொரு மேற்கத்திய சிந்தனைகளாக அல்லது மேற்கத்திய கலாசாரத்தை விரும்பக்கூடிய சிந்தனைகளாக மாறி வருகிற அபாயம் இருக்கிறது. அண்மையிலே ஒரு அறிஞர் இது பற்றி அழகான ஒரு விளக்கத்தை எழுதியிருந்தார். அதாவது அவர் அதற்கு தலைப்பட்டிருந்தார், ஒரு கலாசார ஹிஜ்ரத் இன்று முஸ்லிம் சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஹிஜ்ரத் என்றால் என்ன? நாங்கள் விரும்புகிற வாழ்க்கை இங்கே கிடைக்கவில்லை, அதனால் நாங்கள் மார்க்கத்தோடு வாழ்வதற்கு, அல்லது ஹிஜ்ரத் என்ற பொதுவான சொல்லுக்கு இஸ்லாமிய அடிப்படையில் தான் மார்க்கத்தோடு வாழ்வது, இல்லை என்று சொன்னால் நாங்கள் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை தேடி போவது, இதுதான் அடிப்படையில் ஹிஜ்ரத் என்ற என்பதற்கான விளக்கம். அவர் எழுத வருகிற விஷயம் என்னவென்றால், அந்த அறிஞர் சொல்கிறார், இன்று முஸ்லிம் சமூகம், குறிப்பாக வாலிபர்கள் வளர்ந்து வருகிற சமூகம் ஒரு கலாசார ஹிஜ்ரத்தை செய்து கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அவர்கள் ஊரில், முஸ்லிம் ஊரில் தான் இருக்கிறார்கள், முஸ்லிம் குடும்பத்தில் தான் இருக்கிறார்கள், அவர்களுடைய மனம் அந்த வாழ்க்கையை விரும்பவில்லை. அவர்கள் அபாயா போட்டுக்கொண்டு அந்த இஸ்லாம் சொல்லும் விதமான மறைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வாழ்வதற்கான வாழ்வை அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் இந்த உடையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பிடித்திருக்கிறது இன்னொரு கலாசாரம், அவர்களுக்கு தேவை இன்னொரு கலாசாரம், அதற்கு எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குமோ அதனை பயன்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று பெண்களை மட்டுமல்ல ஆண்களிலும் அப்படியான ஒரு கலாசார ஹிஜ்ரத் நடைபெற்று வருகிறது என்கிற செய்தியை இஸ்லாமிய அறிஞர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள்.